பெண்கள் என்றைக்குமே அவங்களோட பேரே மகாலட்சுமின்னு என்று பொருள். மகாலட்சுமி தாயார் எது மேலே உட்காந்துருக்காங்க? தாமரை பூ மேலே உட்காந்துருக்காங்க, செந்தாமரையில் உட்காந்துருக்காங்க. அப்போது நீங்களுமே என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு செந்தாமரை ஒன்று எப்போவுமே ஒரு அஞ்சு பூ ஆறு பூ பூ மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்து ஒரு செந்தாமரை பூவை தண்ணீரில் போட்டு கொஞ்சம் பன்னீரை ஊற்றி, கொஞ்சம் வாசனை திரவியம் ஜவ்வாது பன்னீரெல்லாம் ஊற்றி இரவு நேரத்தில் ஊற வச்சு விடிய காலையில் எப்பவுமே நீங்கள் குளி குளிப்பீங்க. அது குளிக்கும்போது அந்த தீர்த்தத்தை, தாமரை பூவில் இருக்கக்கூடிய தாமரை தீர்த்தத்தை எடுத்துகிட்டு போய் எப்பவும் போல் நீங்கள் குளிச்சுட்டு நம்ம மகாலட்சுமியுடைய மந்திரத்தை சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி மகாலட்சுமியை நினச்சி நம்மளுடைய உடலில் எந்த ஒரு தோஷம் இருந்தாலும் நீங்கிட்டுன்னு சொல்லி இந்த மகாலட்சுமியுடைய மந்திரத்தை சொல்லி இந்த தாமரை தீர்த்தத்தை உங்கள் உடம்புல ஊற்றிட்டீங்கன்னா உங்கள் உடம்புலையும் மகாலட்சுமி வாசம் உங்களுக்கு எப்பவும் குடியிருக்கும். அப்படி நீங்கள் தினந்தோறும் செய்யறது ஒரு சிறப்பு. அப்படி என்னால் தினந்தோறும் செய்ய முடியல அப்படின்னா வெள்ளிக்கிழமை சுக்கிரனுடைய நாள். சுக்கிரன் என்பது வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உகந்த நாள். வியாழக்கிழமை அன்னைக்கு இரவு ஊற வச்சு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை காலையில் தாமரை தீர்த்தத்தில் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் முகம் ஒரு பொலிவாக இருக்கும், ஒரு நல்ல ஒரு தெய்வீகமான ஒரு ஆற்றல் இருக்கும், மனசார உங்களுடைய நிம்மதி சந்தோஷம் இருக்கும். வீட்டில் எல்லாருமே இதை குளிக்கலாம்.